Hi,
I
good evening. Tea குடிச்சிட்டிங்களா? Coffee குடிச்சிட்டிங்களா? சரி, எடுத்துகிட்டு பேசினா தான்டா கேட்கும். சரி, உன் பேர் என்னன்னு சொல்லு எல்லாருக்கும். உன் பேர் என்ன?
பாபா.
தேஜு பாப்பா. சரி, அப்பா பேர் என்ன?
அனு.
ஆ? புரியல, எழுந்து சொல்லு. அப்பா பேர் என்ன?
அனிதே.
வெங்கட். அம்மா பேரு? ஆ? திலக்கா. ஆயா பேரு? ஆயா பேரு என்ன?
குமை.
கோமு ஆயா. சரி, தேஜு பாப்பா குட் கேர்ளா பேட் கேர்ளா?
பட்.
பேட் கேர்ளா?
பட்.
நீ குட் கேர்ள் இல்லையா?
குட்டில்.
குட் கேர்ளா நீ?
பட்டு.
ஆ, குட்டா பேடா?
குட்டில். அல.
ஆ, குட்டு குட்டு பேடு.
குட்டு.
அம்மா.
அம்மா.
ஆடு ஆடு சொல்ல. ஆடு.
ஆயே.
இலை. ஈ.
இ.
உரல்.
உலை.
ஊஞ்சல்.
உச்சல்.
எறும்பு.
அனு.
ஏணி.
அனி.
ஆணில ஏணி.
ஏனி.
ஐஸ்கிரீம்.
லிக்கி.
ஒட்டகம்.
ஒட்டுக்கு.
ஓடம்.
ஓலம்.
ஔவையார். ஔவையார்.
அபுலை.
அக்கு.
ஓக்கு.
உவ்வா.
ஐ.